வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே அடுத்து வரக்கூடிய 6 மாத காலத்துக்குமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே துலா ராசி அன்பர்கள் நீங்க சாதாரணமாக ஒரு விஷயத்தை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதுல ஏகப்பட்ட தடை தாமதம் ஏற்பட்டிருக்கும். மனசுல ஒரு இனம் புரியாத கவலை, செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கை நழுவி போயிருக்கக்கூடிய வாய்ப்பு. இதனாலேயே மனசுல இனம் தெரியாத கவலையால நீங்க ஆளப்பட்டிருப்பீங்க. மறைமுக எதிர்ப்பு, நீங்க சாதாரணமா இருந்தா கூட வீணான பழி எல்லாமே உங்க மேல வந்து விழுந்திருக்கும். சின்ன சின்ன விபத்து ஏற்படுறது, மனசுல சின்ன சின்ன சந்தேகம், இனம் தெரியாத கவலைன்னு, கடன் பிரச்சனைன்னு தொடர்ந்து பல வகையில் அவதிப்பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த பகை கூட மாறி இனி சகோதர வகையில ஒரு நன்மை கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி திருமண வாய்ப்பு, வீட்டுல கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே இரவு நேரத்துல சரியான தூக்கம் இல்லாம அவதிப்பட்டிருப்பீங்க. கனவு தொல்லை ஒரு பக்கம் வேற, தூக்கம் இல்லாத பிரச்சனை ஒரு பக்கம்னு எதுலையுமே ஒரு நாட்டம் இல்லாத இருந்துட்டு வந்த உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்க இருக்குது. தொடர்ந்து துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்களிலிருந்து இனி அடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசி காலபுருஷனோட அங்கமைப்புல அடி வைத்த பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. இது ஒரு சுபராசியும் கூட. பொதுவாகவே துளாராசி அன்புகள் அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால மற்றவங்களை விட இயல்பாகவே நீங்கள் அழகு வாய்ந்தவங்களா, எல்லா திறமையும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பொதுவாகவே துளாராசி அன்புகள் ஒரு இயற்கையான அழகுடையவங்க. அதே மாதிரி இவங்க சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஒரு தோழமையோட பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. இந்த குணத்தாலேயே எல்லாரையும் கவர்ந்து எடுத்துடுவாங்க. பெரும்பாலும் உங்களுடைய சிரிப்பு எல்லாரையுமே கவர்ந்து எடுத்துடும். நீதி தேவன் வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால இயல்பாகவே நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி நீங்க ஒரு தனிப்பட்ட திறமையோட தான் நீங்க வெளிப்படுவீங்கன்னே சொல்லலாம். நிர்வாக திறமையை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மனித நேயத்தோட பழகக்கூடியவங்க. சின்ன வயசுல ஒரு சின்ன சின்ன கண்டம் ஏற்பட்டாலும் பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. பொதுவாகவே நீங்க மூக்கு மூலியமா அழகாக தான் தோற்றமளிப்பீங்க. துலா ராசியில பிறந்தவங்க நேர்மையாக தான் எப்போதும் இருக்கணும்னு விரும்புவீங்க. அதே மாதிரி உங்களை மாதிரி தான் மற்றவங்களும் நீதி நேர்மையோட கட்டுப்பட்டு நடக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அப்படி உங்களுக்கு நெருக்கமானவங்க இல்லைன்னா கொஞ்சம் கோபம் ஆத்திரங்கிறது அதிகமாகவே வரும். தராசு எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் எப்படி துல்லியமாக எடை போட உதவுதோ அந்த மாதிரி தான் மற்றவங்களை எளிதாக எடை போட்டு வச்சிருப்பீங்க.
வசீகரமான தோற்றம், உறுதியான பேச்சாற்றல் நிறைஞ்சவங்க. நீங்க பேசக்கூட பேச்சு மற்றவங்களை எல்லாரையும் கவர்ந்தெடுத்துடும். அதே மாதிரி நீங்க பேசுறது சரின்னு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தைங்கிறது அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் பொய் சொன்னாலும் பொருந்து தெரியாத ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த துலா ராசி தான். மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பேசிடுவாங்க. அதே மாதிரி ஒரு கூட்டா தொழில் செய்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக விரும்பக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளி வட்டாரத்துலையும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட ஒரு சரளமாக பேசக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதனாலேயே நீங்கள் எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. சின்ன வயசுலேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் ஒரு மத்தியம வயசுக்கு மேலே உங்கள் வாழ்வுங்கிறது சிறப்படையும். அதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். அந்த போராட்டங்களை அனுபவத்தை வச்சே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். உங்கள் பிள்ளைகளுக்குன்னு, உங்கள் எதிர்காலத்துக்குன்னு கண்டிப்பாக உங்களால் சொத்து சேர்க்கையாகட்டும், வீடு மனையாக இருக்கட்டும், இது எல்லாமே ஏற்படுத்தி தான் உங்களால் போக முடியும். அதே மாதிரி வீடு, மன, வண்டி வாகன வசதி இது எல்லாமே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்குது. சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிருந்தாலும் பின்னாடி உங்களுடைய வாழ்க்கையில வசதி வாய்ப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நடுத்தர வயசு வரைக்குமே நிறைய போராட்டங்களை சந்திச்சவங்களுக்கு ஒரு பொதுநல சேவைங்கிறது நிறைய உங்கள் வாழ்க்கையில இருக்கும். தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு வரும். இதனாலேயே உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கிறது தொடர்ந்து ஏற்படும். துலா ராசியில சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருக்கிறதால பெரும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் எப்போதும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில சிறப்பு. குலதெய்வ வழிபாடும், முன்னோர் வழிபாடும், கூடவே பெருமாள் வழிபாடும் எப்போதும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு செல்வ வளம் மட்டும் இல்லை, குடும்பத்தில் ஒரு மேன்மைங்கிறது ஏற்படும். தொடர்ந்து துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, தொடர்ந்து நீங்கள் விலகி போன உறவு எல்லாமே தொடர்ந்து உங்களை சேரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. மூத்த சகோதர வகையில கூட நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இனி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரம். தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம், குடும்ப வகையில கூட மன சஞ்சலம் எல்லாமே நீங்கி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புதுசாக வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே இந்த காலத்தில் ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்குமே இருந்தாகணும். தொடர்ந்து பெண் பிள்ளைகளாக இருந்தால் சுப சடங்குகளாக இருக்கட்டும், ஒரு கல்யாண பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. வீட்டில் கெட்டி மேல சத்தங்கிறது கண்டிப்பாக கேட்கக்கூடிய வாய்ப்பு, கேட்ட இடத்துல எல்லாமே உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல சம்பவம்லாம் ஏற்பட போகுது. பிரிஞ்சு போன உறவினர் பிரியத்தோட வந்து சேருவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது கூடி வரும். பிள்ளைகள் கூட உங்கள் மனசிருந்து செயல்படுறதால உங்கள் மனசுக்கு ஒரு இனிமைங்கிறது தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உங்கள் மேலே ஏற்பட்டிருந்த வீண் பழியாக இருக்கட்டும், மனக்கவலையாக இருக்கட்டும், அது எல்லாமே நீங்க போகுது. வீடு கட்டுறதுல கூட இது வரைக்கும் ஒரு தடையை சந்திச்சிருப்பீங்க.
தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். அதே மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்து கூட உங்களுக்கு ஒரு யோகமான செய்திங்கிறது தேடி வரும். நல்ல வாய்ப்பு எல்லாமே கை நழுவ விட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. இதனால உங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வாக இருக்கட்டும், சம்பள உயர்வாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து ஒரு நல்ல தகவலாக கிடைக்கும். சொத்து பிரச்சனை மாதிரி கூட ஏற்பட்டு சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. இது வரைக்குமே கையில் ஒரு பண வருமானம் ஏற்படுதுன்னா ஒரு தொகை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே செலவுங்கிறது வரிசை பின்னாடி வந்து நின்று இருக்கும். நிம்மதிங்கிறது மனசில் இருந்திருக்காது. அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்பு. உங்களுக்கு உடம்பு சரியானா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தர் அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாத போகக்கூடிய நிலைமை. இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே கடந்து வந்தவங்களுக்கு இனி ஒரு தேக ஆரோக்கியங்கிறது சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து நீங்கள் கொஞ்சம் இந்த காலம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய 6 மாத காலத்துக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துகிட்டு வரதான் பார்க்கணும். ஆரோக்கியத்துக்குன்னு கொஞ்சம் ஒரு சின்ன தொகையாவது செலவிடக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதனால் இரவு நேரங்களை சரியாக தூங்க பாருங்க. சரியான நேரத்துக்கு உணவெடுத்துக்க பாருங்க. வெளி உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி குறிப்பாக உங்களுக்கு பிடிச்சமானவங்களா இருந்தால் கூட இந்த காலத்தில் கொஞ்சம் யோசிச்சு பேச பாருங்க. இதனால சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாத காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு வருமான வாய்ப்பு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்குது. செலவுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வருமானம் அதுக்குண்டான மாதிரி ஏற்படும். இதனால நீங்கள் கவலை அடைய வேண்டாம். தொடர்ந்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முழு கவனத்தோடு செயல்படுறது நல்லது. கடின உழைப்புங்கிறது ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கும். கடின உழைப்புக்கு நீங்கள் தயாராக இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை. வேலை மாறலாம், இடம் மாறலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது சரியான நேரமாக அமைஞ்சிருக்குது. புதிய மாற்றம் எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் தாராளமாக செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில திடீர் திருப்பு இல்லாமல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. சொத்து வாங்குறது, விற்கிறது, இதில் ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே நீங்கும். திருமணம், சீமந்தனும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சி, வீடு களை கட்டக்கூடிய வாய்ப்பு. திருமணமான தம்பதிகளுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை அழைப்பு இல்லாமல் வரக்கூடிய யோகம் இந்த காலத்துல இருந்து தொடங்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே கிடைக்கும். மூத்த சகோதர வகையில கூட நன்மை உண்டாகும். புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன் பிரச்சனை எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புன்னு எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து மனசுல ஏற்பட்டிருந்த இனம் தெரியாத கவலை, மறைமுக எதிர்ப்பு, வீண்பலி எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு கூட இனி உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புன்னு சொல்லலாம். உங்க கை ஓங்கி இருக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து புகுந்த வீட்டுல உங்க பெருமைங்கிறது நிலை பெற போகுது. அதே மாதிரி வெளியிடங்களுக்கு வேலைக்கு போற பெண்களா இருந்தா கொஞ்சம் வேலை பளுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். மனசுல ஏற்பட்டிருந்த மன உளைச்சலிலிருந்து விடுபட போறீங்க. கல்யாண பேச்சு வார்த்தை மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து பற்று வரவுங்கிறது உங்களுக்கு உயர்ந்து தான் காணப்படும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து கூட இருக்கக்கூடியவங்க முழு ஒத்துழைப்பு தரதால எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றமா கிடைக்கும்.
பழைய நண்பர்கள் வகையில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு கூட தொடர்ந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. மற்றவங்க கிட்டயுமே நீங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. உங்க குடும்ப விஷயமா இருக்கட்டும், உங்க தனிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்க பாருங்க. தொடர்ந்து குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, புதிய நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களால ஒரு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. எதிர்பார்க்கக்கூடிய சலுகை, தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். கடுமையான முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு தான். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். எதிரி தொல்லைங்கிறது இனி உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஒரு நல்ல மாற்றங்கிறது இனி உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட போகுது. அதனால எந்த வகையில நீங்க கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து துணிச்சலோடு செயல்பட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.